ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை ஏகாதசி பெருமாளுக்கு இந்த பொருளை தானம் செய்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் கஷ்டங்கள் குறைந்து புண்ணியம் கிடைக்கும், மின்னல் வேகத்தில் பணம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? பெருமாளுக்கு என்ன பொருளை தானம் செய்யணும், என்ன தீபம் ஏத்தணும், இந்த வளர்பிறை ஏகாதசி அன்று பெருமாளை எவ்வாறு நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதசி சோமவார தினத்தன்று நம்மளுக்கு வருகிறது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வளர்பிறை ஏகாதசியை நாளைய தினம் யாருமே தவற விடாதீர்கள். பொதுவாக ஏகாதசி அன்று பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஏகாதசி, அது வளர்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, பெருமாளை வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்றது அனைவருக்குமே தெரிந்தது. அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றமே கிடையாது, 10 ரூபா சம்பாதிக்கிறதுன்னா கூட ரொம்ப நாங்க கஷ்டப்படுறோம், அதை வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ண முடியல, பணம் வந்த இடம் தெரியாம காணாம போயிடுது, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க நாளைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து தானம் செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு, இப்போ ஒரு ரொம்ப நாளா ஒருத்தர் வந்து தொழில் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாரு, சரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையாம போயிருக்கும், இல்லைன்னா ஒரு சில தடைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னு நினைச்சு நாங்க அதை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அது தள்ளி போய்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி நீங்க சூழ்நிலைகள்ல இருந்தாலும் சரிங்க, நாளைய தினம் இந்த சின்ன ஒரு பொருளை மட்டும் நீங்க தானமா கொடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு, ட்ரஸ்டுக்கு இந்த மாதிரியும் தானமா கொடுக்கலாம். பெருமாள் கோவிலுக்கும் நீங்க இந்த ஒரு பொருளை தானமாக கொடுக்கலாம். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. நாளைய தினம் புனித நீர்நிலைகள்ல நீங்க நீராடிட்டு பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலைகள் வாங்கி சாத்திட்டு நீங்க இந்த எள்ளு உங்க வசதிக்கு ஏற்ப அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ உங்களுக்கு எவ்வளவு உங்களால வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எள்ளை வந்து நீங்க தானம் செய்வது அப்படிங்கிறது நாளைய தினம் நீங்க ரொம்ப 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 முக்கியமாக இந்த ஒரு பொருளை மட்டும் தானம் செய்யுங்கள். வாழ்க்கையில உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயங்க. நாளைய தினம் யாருமே தவறாதீர்கள். பொதுவாகவே நிறைய பேர் ஏகாதசி அன்று பெருமாளை நினைத்து விரதம் இருப்பாங்க. நான் சொல்வது எப்பவுமே விரதம் இருக்கிறவங்க உங்களுடைய உடல் நிலைக்கு ஏத்தவாறு விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். முழுவதுமாக துளசி தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க முடியும், நாங்க ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்க அப்படி இருக்கலாம். இல்லைன்னா பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைங்க எங்களால சாப்பிடாம இருக்க முடியாது, நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், மாத்திரை மருந்துகள்லாம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்க வந்து உப்பில்லாத உணவை உண்டு நீங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு மேல 5:30 மணியில் இருந்து 6:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் விஷ்ணு புண்ணிய கால நேரம். அதனால அந்த நேரத்துல நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏத்தி பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். நீங்க என்ன வேண்டுதல், கோரிக்கைகள், தேவைகள், உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்க ஏழுமலையான் கிட்ட இந்த 7 தீபத்தை ஏத்தி கேளுங்கள். நிச்சயம் 7 நாட்களில் உங்களுக்கு இந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்கும். நாம இந்த வழிபாடெல்லாம் செய்யறோமே, நம்மளுக்கு நம்ம வேண்டுனது நிச்சயம் நடக்குமா அப்படின்னு. நிச்சயமாக ஏழுமலையானுக்கு இந்த 7 தீபத்தை ஏத்துங்கள், நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட செய்யும் போது ஏழுமலையான் நிச்சயம் உங்களுக்கு நடத்தி காட்டுவார். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். நீங்க பெரிய பெரிய மாவிளக்கா பிடிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அகல் விளக்கு எப்படி இருக்குது அந்த சைஸ்ல கூட நீங்க பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய், சுக்கு, பால் இது அனைத்தையும் சேர்த்து பிசைஞ்சு 7 விளக்கா புடிச்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு அதுல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. பசுனை விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்கள். இந்த 7 தீபம், 7 தீபத்தை ஏத்தி உங்க தேவையை பெருமாளிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து பணம் பெருமளவு உங்களுக்கு பெருகக்கூடும். இது ரொம்ப ரொம்ப உண்மைங்க. அதனால நாளைய தினம், அதுவும் நம்மளுக்கு வந்து வளர்பிறை ஏகாதசி, நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தேய்பிறை ஏகாதசி நம்மளுக்கு எதெல்லாம் தேயணும், எதெல்லாம் கடன்லாம் தேயணும் இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தேய்பிறை ஏகாதசி அன்று நாம வழிபாடு செய்யணும். வளர்பிறை ஏகாதசி என்று நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை வந்து முன்னேறணும், அடுத்த கட்ட நிலைக்கு போகணும் அப்படின்னு நம்மளுடைய குடும்ப வளர்ச்சிக்கு நாம வேண்டிக் கொள்ளணும். அதனால பணம் வந்து உங்களுக்கு பெருமளவு பெருகணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நீங்க இந்த 7 தீபங்களை ஏத்தி பாசிட்டிவான விஷயங்களை நீங்க கேளுங்க. 7 நாட்களில் நிச்சயம் ஏழுமலையான் நடத்தி வைப்பார். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நம்மளுக்கு வந்து செல்வம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்க ஏலக்காய் தீபமும் ஏத்தலாம். நாளைய தினம் துளசி மாடத்துல இந்த ஏலக்காய் தீபத்தை ஏத்துங்க. துளசி மாடத்துல ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நெய் விட்டு ஏலக்காய நல்லா நுணுக்கி அது உள்ளார இருக்கிற அந்த சீட்ஸை வந்து போட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. நாளைய தினம் துளசி மாடத்துல இந்த தீபத்தை ஏத்தும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலகி பணம் உங்களுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கூட நீங்க நினைச்சுக்கிட்டு இந்த தீபத்தை ஏத்தி நீங்க வழிபாடு செய்யலாம். நிச்சயம் இந்த ஏலக்காய் தீபத்தையும் துளசி மாடத்துல ஏத்துங்க. ஏழுமலையானுக்கு இந்த 7 மாவிளக்கு தீபத்தையும் ஏத்தி நாம பெருமாளை வழிபாடு செய்யும் போது நம்முடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் என்னவோ நிச்சயம் அது நடக்கும். அதற்கு முன்னாடி ஒரு அரை கிலோ கால் கிலோ எள்ளை வாங்கி பெருமாள் கோவிலுக்கு தானமாக கொடுங்கள். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகளை குறைத்து புண்ணியத்தை வந்து சேர்க்கும். அதனால எப்பவுமே ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கணும், நம்மளுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னாலே நம்மளுடைய கர்ம வினைகள் குறையுது அப்படின்னு அர்த்தம். நம்ம கர்ம வினைகள் குறைவதற்கு இது மாதிரியான வழிபாடுகளை நாம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காவே நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து நம்ம வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க துவங்கிவிடும். அதனால இந்த 2 தீபங்களையும் ஏத்தி இந்த எல்லை தானம் செய்து நாளைய தினம் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது 7 நாட்களில் நடைபெறும். அதனால நீங்க கண்டிப்பா அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரிங்க, மந்திர ஜபங்களாக இருந்தாலும் சரி, பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, நாம நம்பிக்கையோட செய்யும் போது அதனுடைய முழு பலனும் நம்ம அனுபவிக்கலாம். அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்க நாளைய தினம் முதல் நீங்க காலையில இருந்து நீங்க எப்ப உபவாசம் ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப இருந்து ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை வந்து நீங்க உள்ளுக்குள்ளார உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.